ீத்தி நான் கேத்தினி தப்பு துக்க நன் மனசினே பரக்கத்தி தப்பு தனக்கு ஏன் அல்லல்லே அல்லல்ல நமது அதிக்காரே சாயிமட்டும் இட்டீருசார சார் அஹ் அதுக்க நான் ஏன்தி அந்த ஆஹ் கேக் கொட கேஸ்கு அப்பா அவ அதேன் கொடுத்தாரா அப்பா அவ்வளவு முந்த் இவ்வளோ நம்ம ஆட்டோக்கிங்க நீன்க்கேட்டு நோடு அய்யோ அப்பா முன் கூத கொடுத்து வாய்ரு ஆஹ் கடிகா ஒன்னொரு எக்கரேற இசு அக்கா கொடுக்க கொடுத்து உம் நம்ம ஓகில்ல உம் நானும் அந்த வாயிங் நோட் இதேக் மழது வந்து நோடுவா இன்னும் கண்ணீலே நோடது வாயே நடைக்கத்த அல்லா யக்க எ் பிரியாகிட்டு இவ்வளவுனக்க ஒன்ன முஞ்சினே போக அவ்ர மாவன் மகன கூட இன்னும் வாபில் நோட் யானோ ஒன் மே ஏன்க்கேளோரு கேளோரு யாரும் ஓய்யோ எஸ் அது விட்டார நோட் ஏன் முகசி ஏன்னா நமக்கு மாநாருல்ல வாக்ல விட்டு நான் பரஸ்தி வந்தா நோட் நான் நமக்கு ஒரே பட்ட மாடி தோர்சில நான் ஏனாகி ஏன் கத்தி அய்ய எஸ்ட் நிமிது இவத்தி அதற்கொந்த அவரு ஏன் பச்சை பாப்ப அவரு சார் நான் கர்க்க இத்ராகி ஒவ்வொட்டிண மகளும் நேத்தி போரா அது லக்னால கனமாவும் கூட நமக்கு அங்கு கேவாரில் நோடு அங்கு ஹாங்கா ஏன் அத்தி நம்ம நமக்கு கொட்ட பேச இன்னொரு நோடோ திருஷ்டி நேரிர் நோட் எல்லாம் அதோட திருஷ்டியிலே நோட் எல்லாேத கண்தி நீங்க காண்த்தி நானே மக்கை நான் ஏன் அந்த ஏன் சர்டிஃபிகேட் தோணு அந்த அவசியத்தும் நன்கா நோட் தன்னாரில்ல ஆஹ் ஹாங்க மாத்தாடுபோது ீட்டக்க இரே நீ எல்லாத்தேரோ தெங்கி ஹூனவா நமநாடி மத்தேன் அல்வா யாந்தோட ஏன் கத்தி சரி அனேவ யோ நான் இமனி மரியா எந்த நான் இல்ல இது ஏன் ஆட்ட நின் மக்கள ஆட்ட ಮತ್ತೆ ಏನ್ ಮಾಡಿದ್ರವ ಈಗ ಬೈಕ್ ನೇ ಬಂದಲಲ್ಲ ಮಾಸ್ತರ್ ಕೂಡ ಅದಕ್ಕೆ ಆಡ್ಕೊಳಕತ್ತಿರ ನೋಡುವ ನನ್ನ ಮೊಮ್ಮಕ್ಕಳು ಹೆಂಗ ಅನ್ನೋದು ನನಗೆ ಗೊತ್ತೈತಿ ಅದ್ರ ಬೇರೆ ನನ್ನ ಪಾರವ ಹೆಂಗದ ಅನ್ನೋ ಗೊತ್ತೈತಿ ಪುಟ್ಟ ಕಿಟ್ಟ ಚಿನ್ನಕಿ ಆಕೆ ಬಗ್ಗೆ ಇನ್ನೊಂದು ಮಾತು ಮಾತಾಡೋಕೆ ಹೋಗ್ಬೇಡ್ದಂಗೆ ಸುಮ್ಮನೆ ಕಣ್ಣಿಗೆ ಕಂಡಿದ್ದೆಲ್ಲ ಇರಂಗಿಲ್ಲ ಇರಂಗಿಲ್ಲವಾ ಸೋಸ್ ನೋಡ ಕಲಿಬೇಕು ಆಂಟಿ ಆರಾಮ್ರಿ ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಇವನು ಹೆಂಥಲ್ಲ ಆಕೆ ಆ ಸಹ ಸಹ ಹೆಂತಲ್ಲ உம் அவன் திசை அம்மா அது அஹ் ஆண்டியர் கர்ன கேதிர கி அது நன்ம எந்திரி அந்த அம்மா என்ன கிடை ர கிரையர்னங்க எல்லாரும் லக்ன மாகசம்சார்த்திரல்ல ಎಲ್ಲಾ ಮನಿ ಜವಾಬ್ದಾರಿ ಅನ್ನೋದನ್ನ ಮರೆತು ಆ ತನ್ ಸುಖ ಆಟ ನೋಡ್ಕೊಂಡು ಹೋದವ ಅಂತ ಏನು ಕೇಳೋದು ನೀ ಎದಕ್ ಬಂದಿ ಮತ್ತೆ ನೀನ್ ಮುಂದೆ ಚೂ ಬಿಟ್ಟಾನ ಯವ ನೀ ಯಾಕೆ ತಲೆ ಕೆಡ್ಸ್ಕೊಂತೀವಿ ಅಲ್ಲ ನಮ್ಮನ್ನ ಕರೆಯಕ್ ಬಂದಾರ ನಾವ್ ಹೋಗ್ತೀವಿ ನೀವು ಆಟ ಅವ್ರು ಆಟ ನಮ್ಗ ತಂಗಿ ನೀ ತಲೆ ಕೆಡ್ಸ್ಕೋಬೇಡ ನಡಿ ನಾವ್ ಬರ್ತೀವ್ ನಿಮ್ದು ನಿಮ್ದು ಏನೇನೈತೆ ನಾ ಯಾಕೆ ತಲೆ ಕೆಡ್ಸ್ಕೊಂಡು ಗೀತಾವ ಏನ್ ಮಾತಾಡಕತ್ತಿ ನಿಮ್ ಅಣ್ಣನ ಮಾತು ಮೀರಿ ಲಗ್ನ ಆಗ್ಯಾರ ಇವ್ರು ಹ್ಮ್ மசாலேன ಆ ಒಂದು ದೇಡ್ ಕಿಲೋ ಮಸಾಲೆ ಖಾರ ಮಾಡಕತ್ತೀನಿ ಅವ ಅದಕ್ಕೆ ಒಂದು ನೂತ ಕಿಲೋದಷ್ಟು ಅಂದ್ರೆ ಇವು ಏನ ಕಾಲು ಕೆಜಿ ಪಾಲು ಕೆಜಿ ಅವ ಅಷ್ಟು ಹಲಿದ ತೊಗೊಂಡಿನಿ ಅಂದ್ರೆ ಧನಿಯಾ ಕಾಳು ಅಂತಾರಲ್ಲ ಅದು ಮೂರು ಚಮಚದಷ್ಟು ಲವಂಗ ತಗೊಂಡಿನಿ ಮೂರು ಚಮಚದಷ್ಟು ಇದನ್ನ ಸಹಜೀರಿಗೆ ತೊಗೊಂಡಿನಿ ಮೂರು ಚಮಚದಷ್ಟು ಜೀರಿಗೆ ತಗೊಂಡಿನಿ ಮೂರು ಚಮಚದಷ್ಟು ಕಾಳು ತೊಗೊಂಡಿನಿ ತೆಂಗಿ ಆ ಒಂದಿಟ್ಟು ಚಕ್ಕೆ ಹಾಕಿನಿ ಇವು ಪತ್ರಿ ಅದು ಎಲಿ ಅದೇನಂತರಲೇ ಪಲಾವ್ ಎಲಿ ಅದು ಒಂದಿಷ್ಟು ಹಾಕಿನಿ மூக்கிட்டு எண்ணிட்டு எண்ணி விட்டு கம்போங்க நோட் மக்கெம்லி உம் ஒன் சன நோட் கம்பீக்க வாசனிங் தகுது ஒன் தாட்டி ஏட் கிலோ அரு கிலோதும் உழாகடி நோடுவாங்க பா கிலோதஸ்ட்டு பழுவாள்ளி தகோந்த பா கிலோ கிணா கடிமல்ல அந்தி சுண்டி எந்தி அதன் தகவல் அது ஹசி சுண்டி மேகிங்கெல்லாம் சிப்பி தகு உருகடினா கெம்ப் கரிபு ஹிந்தே கடை பள்ளு கட்ட அஹ் வெச்சு சண்டினு தகுது ஒன்ச்சே நீ மட்டம்னியாகஜி லுன ஆயுத்த நம்ம எண்ணி ாராக்கி மசாலி ாராரா உம் நம்ம இடங்கில மத் கோழி பாடி மாசனாங்க கொத்தம்பரி தூத்தமே அவ்வளோ கல்ல குட்க ீசங்க சார் மிக்சர் தப்பி சூழல மத்தி தாருவிட்டி மத்த குடியாக்கலாம் மிஸ்ஸர் தக மார்க்க வ அதிகி தானர்ம மா ತಿನ್ನುದು ಮಾಡುದು ಸುಳ್ಳು ಮಾತು ರೇಸನ್ ಹಾಕಿ ಬರ್ತಾವ ಅದೇ ದಿನ ಒಂದು ಬೋಗನೆ ಅನ್ನ ಮಾಡುದು ಹಾ ಬರೀ ಒಂದು ಟಮಾಟಿನ ಹಿಂಡಿ ಸಾರು ಮಾಡಿಬಿಡುದೇ ಓಯವ್ವ ಆ ಹೋಗಯ್ಯವ್ವ ನಾನು ಸಾಕ ಹೋಗಿತಿ ಓಯವ್ವ ಈ ಸತಿ ನಿನಗೂ ಒಂದ್ ಅರ್ಧ ಕೆಜಿ ಕಡ್ತೀನಿ ತಗೊಂಡು ಹೋಗಂತ ಹನುಮಂತಿ ಯವ್ವ ನನ್ನ ಬಂಗಾರಿ ಹನುಮಂತಿ ನಿಮ್ಮ ಅತ್ತಿ ಬಂದ್ಲವ ಹನುಮಂತಿ ಕೈಯಾರೋಕಿಲ್ಲ ಇನ್ ಏನಂತ ಏನವ நீஸனித்தி மசாலி மசாலி கார்த்தி அல்லமி புத்தி அது நன் மகிபிட்டு ஓடுனா இக்கி நீட்டப்பிட்ட மாதாக்க ంగతి మాట్లాతి మాట్లాడు நீல்னிமா நிறிவா நான் சோசி கொடுக்கி மஹாலி தங்க சொா மாத்தி உட்கா சரிவா மசாலி காரி நம் கட் கொட்ட கொடுத்து அய்யா உம் சிதவா நானும் நீ நேவ அந்த மசாலி ாரா ஆஹ் ரொட்டி எண்ணி உழா கடி ஹஸ்கொண்டு தின்க்கிரவா தீவ்ர ஆஹ் அதாவது ஒய்வ நம்ம ஹிங்க மசாலி ஹார மாடு நான் சன்னாக்கி தண்ணா துப்பா மசாலி ஹார்க்கொண்டு ஆஹ் கங்கா அண்ணா குடுக்கிவய உம் நம்ம சங்கன்னு நொத்த அண்ணா திங்கி நோடு தத்தி இடத்தில நம்மவ ஆ தத்தி ஹஸ்கொண்டு திந்துபுடத்தே இன்னொன்னு முன்னொன்னே கேத்தி நோட் திங்கி நானும் ஹோத்திவா அது எல்லாம் சந்தேகுவ நான் தகனங்கில் மசாலினே இருத்தி அதுக்காக நான் மசாலி தட்டதாத்திங் மசாலி வாசனின்ட் குத்தி நோடு